The nation's pride, ஒரு வீட்டினுடைய சொத்து, ஒரு குடும்பத்தினுடைய சொத்து, ஒரு பெற்றோரினுடைய சொத்து, அவர்களுடைய பாசமும் சரி, அவர்களுடைய ஞானமும் சரி, ஒரு குடும்பத்தின் ஒரு தாய் தகப்பனுடைய முதலீடு குழந்தைகள். ஒரு குழந்தைகள் இல்லாத எந்த ஒரு இடமும் வெறுமையாய் இருக்குமாமா. அவர்கள் இருக்கும் பொழுது அந்த இடம் ஒரு வகையான சந்தோஷத்தை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த குழந்தைகள் இருக்கிற அந்த இடமும் அந்த தேசமும் அந்த சமுதாயமும் ஒரு பொறுப்புணர்ச்சியோடையே இருக்கணும் இருக்கும். ஏன் தெரியுமா? நமக்கு பிறகு நம்முடைய சந்ததிகள் என்ற அந்த பொறுப்புணர்ச்சியை கொடுக்கிறதே குழந்தைகள் தான். I request ஒவ்வொருவரையும் நான் தாழ்மையாவும் அன்பாயும் கேட்டுக்கொள்கிற ஒரே காரியம், நம்முடைய குழந்தைகளுக்கு நலமானதை நாம் வைத்து விட்டு செல்ல வேண்டும், பரிசுத்தமானதை நாம் வைத்து விட்டு செல்ல வேண்டும். அவர்கள் வாழக்கூடிய ஒரு உலகத்தை நாம் அவர்களுக்கு வைத்துவிட்டு நாம் கடந்து போக வேண்டும். உலகம் அழிந்து கொண்டு வந்தாலும் அதுல வாழக்கூடிய நம்முடைய அடுத்த சந்ததிகளாகிய இந்த உலகத்தின், இந்த நேஷன், இந்த இந்த நாட்டின் சொத்துக்கள் குழந்தைகள். அந்த குழந்தைகள் சந்தோஷமாக, பரிசுத்தமாக, நிம்மதியாக, நல்ல ஆரோக்கியத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலைகளை, சமுதாயத்தை நாம் உருவாக்கிடணும். அதை கெடுத்து போட்டு சுய லாபத்திற்காக, நம்மளுடைய குடும்பத்தின் லாபத்திற்காக நாம் எல்லாவற்றையும் அழித்து போட்டு அடுத்து வரக்கூடிய அழகான சந்ததிகளுக்கு எதையுமே நிரந்தரமானதாய், நிலையில்லாததாய் மாற்றிடாம நாம பார்த்துக்கணும். குறிப்பா நீர்நிலைகள், அவர்களுடைய சரீரத்தை காக்கக்கூடிய நீர்நிலைகள் பரிசுத்தமா சுத்தமா நாம பாதுகாக்கணும். இயற்கை வளங்கள், அடுத்த தலைமுறையினருக்கு நாம மரம், செடி, கொடிகளை வைத்து விட்டு போகணும், எல்லாத்தையும் அழிச்சிடக்கூடாது. மூன்றாவது காரியம், அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய இந்த சமுதாயம், இந்த சமுதாயத்தை எப்படி நாம கட்டமைச்சு அவர்களிடத்துல கொடுத்து விட்டு போறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூன்று காரியத்தையும் நாம் கவனமாய் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும் கடமை உங்களுக்கு உண்டு, எனக்கு உண்டு. இதை பார்த்து கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும், எந்த பதவியில் இருந்தாலும், நீங்கள் ஒரு பெற்றோராய் தான் இருக்க போறீங்க. நீங்கள் கட்டாயம் ஒரு தாயாவோ ஒரு தகப்பனாயும் இருப்பீங்க. அரசியலோ போலீஸோ டாக்டரோ அது அப்பாற்பட்டது. அது சம்பாதிப்பதற்காக இந்த உலகத்துல நம்முடைய ஸ்டேட்டஸை காட்டத்தானே ஒழிய, அதை தாண்டினது ஒரு தாய்மை, ஒரு தகப்பன் தன்மை. அந்த தாய் தகப்பன் என்பவர்கள் நீங்க பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா, இந்த உலகத்துல நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அழகான ஒரு தேசத்தை, ஒரு சமுதாயத்தை நாம கட்டமைச்சு கொடுத்துட்டு போக வேண்டியது நம்முடைய கடமை.
அந்த தாயின் கர்ப்பத்திலிருந்து உன் காலை புடிச்சுதான் வெளியில எடுத்து நீ பிறந்திருப்ப. உன் கால் அடி தடம் இந்த உலகத்துல படும் பொழுது இது இயற்கையாய் பரிசுத்தமா இருந்துச்சு. அந்த புல் பூண்டுகள் மீது உன் பாத படி பட்டுச்சு. பட்டு அந்த புல் பூண்டுகள் அந்த இடத்துல மட்டும் அழிந்து போயிருக்கலாம். ஆனால் அதே நேரத்துல நீ இந்த உலகத்தை விட்டு போகும்போதும் சரி, உன்னுடைய சந்ததிகள் மறுபடி வரும் பொழுதும் சரி, அந்த பாத சுவடுகளிலிருந்து எடுக்கப்படுகிற அந்த பாதப்படியில புல் பூண்டுகள் மறுபடியும் முளைச்சு விடணும். அதை நீ கவனமா இரு. நீ பாத சுவடு வச்ச இடத்துல ஒரு அழிவு இருந்துடக்கூடாது. புல் பூண்டுகள் முளைக்கவே முளைக்காதுன்ற சூழ்நிலையை நீ ஏற்படுத்திட்டு செத்து போயிடக்கூடாது. நீ அப்படி செஞ்சனா you are a sadist, பரலோக ராஜ்யத்தில் இடமில்லைன்னு அர்த்தம். இதை பார்த்து கொண்டு இருப்பீர்களானா தேவன் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாரா. இந்த குழந்தைகளை நாம கவனமா பார்த்துக்கலாம். நம்முடைய சமுதாயத்தை ஒரு பரிசுத்தமான சமுதாயமாய் உருவாக்கலாம், திடமான சமுதாயமாய் உருவாக்கலாம். நம்முடைய குழந்தைகளுக்கு நலமானதை கற்றுக் கொடுக்கலாம். நம்முடைய குழந்தைகளை பாதுகாப்பா வச்சுக்கலாம். குழந்தைகளை திருடுவதோ குழந்தைகளை தவறா பயன்படுத்துவதோ இனி மாற்றிக்கோங்க உங்களுடைய குணத்தை. தேவன் நம்முடைய சமுதாயத்துல அசட்டாக, வெளிச்சமாக, நம்முடைய சமுதாயத்தின் வெளிச்சம் குழந்தைகள், நம்முடைய சமுதாயத்தின் பொருளாதாரம் குழந்தைகள், நம்முடைய சமுதாயத்தின் சொத்து குழந்தைகள், நம்முடைய வீட்டின் சந்தோஷம் குழந்தைகள், இந்த தேசத்தின் சந்தோஷம் குழந்தைகள், இந்த தேசத்தின் நம்பிக்கை குழந்தைகள், இந்த தேசத்தின் ஒரு ஒரு ஃபியூச்சர் குழந்தைகள். அப்படிப்பட்ட இந்த குழந்தைகளை நாம் பேணி காத்திடுவோம் என்று நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலிலே, இப்படிப்பட்ட ஒரு எழுச்சியிலே நாம் யாவரும் கைகோர்த்து செயல்படுவோம். இந்திய தேசத்தின் குழந்தைகள் மாத்திரமல்ல, இந்த உலகத்தின் குழந்தைகளை நாம் காப்போம். நம்முடைய இருக்கிற நாம் இருக்கிற பகுதியில் இருக்கிற குழந்தைகளை நாம் பரிசுத்தமாய் நடத்திடுவோம். அவர்களோடு சேர்ந்து நாமும் பரிசுத்தமாய் வாழ்வோம். இந்த நாளிலே குழந்தைகள் தினத்துல இதை பார்க்கிற ஒவ்வொரு பெற்றோருக்கும், இதை பார்க்கிற குழந்தைகளுக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை ஹம்பிள் பிகினிங் மினிஸ்ட்ரீஸ் மூலியம் மூலியமாக உங்கள் யாவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை சின்ன பிள்ளை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா உங்க குழந்தைக்கு ஹம்பிள் பிகினிங் மினிஸ்ட்ரீஸ்ல இருந்து பாஸ்டர் ரோஷன் ஜெபம் பண்றேன், உங்களுக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சேன் அப்படின்னு உங்களுடைய வீட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கு நீங்க சொல்லுங்க. இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துடுங்க. ஒருவேளை பேசின வார்த்தைகளை உங்களை காயப்படுத்தி இருந்தா தயவாய் மன்னிங்க. மாற்றத்தை ஏற்படுத்துவோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. God bless you. God bless you.